இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா ஒரு ஸ்நாக்ஸ் தான். இது வந்து சாயங்கால நேரத்தில் நம்ம செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்னா, நான் ஒரு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன், அவிச்ச முட்டை. அதை வந்து நம்ம கேரட் துருவரில் வச்சு நல்லா அப்படியே பொடியை து துருவி எடுக்கணும். இந்த மாதிரி துருவினா நல்லா ஈஸியாக துருவிடலாம். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. துருவினதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா பூவாக வந்துடும். அதை நல்லா வெள்ளை கருவையும் மஞ்சள் கருவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிடணும். மாற்றினதுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து கால் கப்பு கடலை மாவு சேர்த்துருக்கேன், அதையும் போட்டுடலாம். அப்புறம் ஒரு பல்லாரி வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், அதுவும் நல்லா பொடியாக, எதுனாலும் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொ கொத்தமல்லி, அதுவும் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் உள்ளே போட்டுடலாம். ஒரு துண்டு இஞ்சி, அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இது வந்து மாங்காய் பவுட்ருன்னு சொல்லுவாங்க, அது போட்டிருக்கேன். அது இருந்தால் சேர்க்கலாம், இல்லைன்னா வேண்டாம். மஞ்சள் தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மிளகுத்தூள், இது தேவையான உப்பு போட்டு நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். இது வந்து நம்ம முட்டை சேர்த்துருக்கனால கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அதை வச்சு நல்லா முதல் நல்லா பிசைஞ்சு விடணும். பிசைஞ்சிக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்து மறுபடியும் நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு நல்லா இந்த ம நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பதத்துக்கு வச்சுக்கிடணும். தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருந்துடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிடணும். நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி லூஸான பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து நல்லா உருட்டணும். இந்த மாவு வந்து ரொம்ப ஸ்லிம் அப்படி இருக்காத அளவுக்கு நல்லா அப்படி நல்லா உருட்டி கொண்டு வரணும். சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி கொண்டு இருக்கிற மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா உருண்டையாக உருட்டி வச்சுக்கிடணும். ஒரு தட்டில் இப்படி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றணும். எண்ணெய் லைட்டாக சூடேறணும். சூடேறுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் லைட்டாக சூடேறையும் அது இருக்க நம்ம செஞ்சு பிடிச்சி வச்ச உருண்டையை ஒன்று ஒன்றா உள்ளே இறக்கிடலாம். நான் ஒரே இதை மொத்தமாகவே போட்டுட்டேன். உடனே கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. கொஞ்சம் ஒரு முப்பது செகண்ட் விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக அப்படி திருப்பி திருப்பி போடணும். திருப்பி திருப்பி போட்டு நாலு பக்கமும் பொன்னிறமாக பொன்னிறமாக சிவந்து வர்ற வரைக்கும் நம்ம அப்படியே பரட்டி போட்டுகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வெந்தது வெந்துருச்சுன்னா நல்லா அந்த கொதிக்கிறதுல எண்ணெய்லாம் அப்படியே மெதுவாக அப்படியே இதாகிரும். அதுக்கப்புறம் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் சல்லடை கரண்டி வச்சு நல்லா அப்படியே அரிச்சு எடுத்துடலாம். இது சாயங்காலம் டீ காப்பிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே.